Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். நம்ம எல்லாருக்குமே கவலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காமெடியாக நகைச்சுவையாக நம்ம ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, சில பாடல்கள் நம்ம மனசில் வந்து போகும். இந்த நேரத்தில் இந்த பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த நேரத்தில் அந்த மியூசிக்கு அந்த வரிகள் தெரியாட்டி கூட அந்த இசைக்கு நம்ம கால் நம்மளை அறியாமல் தாளம் போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் இதை கவனிச்சிருப்பீங்க. எவ்வளோ வயசானாலும் சரி, நம்மளுடைய அந்த ரசிப்புத்தன்மை நம்ம விட்டு போகாது. அப்படி ஒரு நிறைய பாடல்கள் எழுதி அந்த பாடல்களுடைய வரிகளை ரசிக்கிற அளவுக்கு மக்கள் மனதில் இடம் பிடிச்ச நல்ல அருமையான மனிதர், கவிஞர். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருடைய பாராட்டு விழாவில் கலந்துக்கிறத நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என் பக்கத்தில் நிற்கிறார் இல்லைங்களா, அவர் வந்து தமிழ்நாடு திரைப்பட பாடலாசிரியர் சங்கத் தலைவர் தமிழமுதன் ஐயா அவர்கள். நாங்கள்லாம் சங்கத்திலிருந்து போயிருந்தோம். உண்மையை சொல்ல போனால் நான் ரொம்ப படிக்கலை, நான் படித்ததே 5ஆம் கிளாஸ் தான். ஆனால் படித்தவங்க சில விஷயங்கள் பேசும்போது அதை நான் மனசில் வாங்கிக்கிருவேன். ஏன்னா பொருள் இதுதான்னு தெரியும், அந்த பொருளுக்கு பெயர் வந்து நம்மளுக்கு டக்குன்னு தெரியாது. ஏன்னா நம்ம அந்த காலத்து ஆளுக, இந்த காலமாக இருந்தாலும் சரி அந்த காலமாக இருந்தாலும் சரி, ஆனால் இதை மட்டும் நம்ம மறுக்கவே முடியாதுப்பா. சில அந்த பாடல் போடும்போது பார்த்திங்கன்னா, அதாவது சந்தோஷமாக இருக்கிற அந்த பாடல் அந்த தருணத்தில் நம்மளை அறியாமையே நம்ம கால் தாளம் போடும். எந்த வயசாக இருந்தாலும் சரி, ரசிப்புக்கு வயசே கிடையாது. அதாவது நான் வந்து ஐயாவை பற்றி தான் பேசினேன், பாடல்கள் போய்கிட்டு இருந்துச்சு, காப்பிரைட்டு வந்துருமே, அதனால் நான் வந்து பேக்ரவுண்டு வாய்ஸ் கொடுக்குறேன். நான் என்ன நினச்சேன்னா, சரி நம்ம பேசுகிறது கேட்கும் அப்படின்னு நினச்சிட்டு வேறு செல்லில் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. ஐயா அவர்களை பற்றி நிறையா விஷயங்கள் நிறைய பேர் பேசினாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம், என்கிட்ட அவர் பேசும்போது எவ்வளோ மரியாதையாக பேசினார் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப படிக்கலை, இருந்தாலும் படித்தவர்கள் கூட நல்லவர்கள் கூட நம்ம பயணம் செய்கிறதுனால நல்ல எண்ணங்கள் தான் நம்ம மனசுக்குள்ளே தோன்றும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டோம், அதனால் பெரியவங்க கூட பேசுகிற அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நிறைய கூட்டம் வந்துருச்சு. வாங்க அப்படியே பார்ப்போம்.
84 வயதை தொட்ட இவர் கடந்த 67 வருடங்களாக பல கவிதை தொகுப்புகளையும் கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட 52 ஆண்டுகளாக இவர் திரைத்துறையில் பயணித்து வருகிறார். இதுவரை 1600 பாடல்கள் எழுதியுள்ளார்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இந்த பாடலை முத்துலிங்க ஐயா தான் எழுதியிருக்காரு அப்படின்னு அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாக்கியராஜ் சாரும் குழந்தையும் நடிச்சிருப்பாங்க. அதாவது டாடி டாடி ஓமை டாடி அப்படின்னு அந்த பாடல் உண்மையிலே நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கும் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் கூட பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இசைப்பா. அந்த இசையோடு சேர்ந்த வரிகள், ஆன்மீக பாடலாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஊர்களில் கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போயும் நகரத்துலேயும் கூட தான் திருவிழாவுக்குன்னு பாடல்கள் போடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பக்தி பாடலெல்லாம் போட்டாங்கன்னா ஏன் கேட்குறீங்க, தன்னறியாமல் ஆடுறதுக்கே ஆரம்பிச்சிடுறாங்க சில பேர். அதே மாதிரி கவலையான பாட்டு நம்ம கேட்கும்போது கவலையை மறந்துடுவோம், தூங்கிடுவோம். அந்த இசையிலேயே நம்மளுக்கு ஒரு நிம்மதி வந்துடும். பாடல்களை பற்றி, அதாவது பாடல் வரிகளை பற்றி, இசையை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2 மாதத்துக்கு மேலே ஆனாலும் என்னுடைய ஆதரவாளர்களுக்காக நான் பதிவு செஞ்சேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.